எங்களுக்கு தன்மானமும் சுயமரியாதையும் தான் முக்கியம், இனிமேல் NDA கூட்டணியில நாங்கள் பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கூட்டணியிலிருந்து வெளியில வந்த O Panneerselvam அதிமுகவை மீட்கும் பணிகளை நான் தனியாகவே தொடருவேன், போராடுவேன் அப்படின்லாம் பேசினாரு. ஆனா இன்னைக்கு டெல்லி பாஜக தலைவர்களை டெல்லியில வச்சு சந்திச்சது மிகப்பெரிய அதிர்ச்சியை தமிழ்நாடு அரசியலை ஏற்படுத்தி இருக்கு. அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் எங்கள் பக்கம் தான் இருக்கிறார்கள், நானும் டிடிவி தினகரனும் இணைந்து உண்மையான அதிமுகவின் அம்மாவின் ஆட்சியை நாங்கள் அமைத்தே தீர்வோம் அப்படின்லாம் குரல் எழுப்பிய O Panneerselvam இப்ப எதற்காக டெல்லி சென்றுள்ளார், டெல்லியில அவர் யார் யாரை சந்திச்சாரு, என்னென்ன பேசினாரு, என்னென்ன முடிவுகள் எடுத்தாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் ஓ பன்னீர்செல்வத்தை சுத்தி வலம் வருகிறது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை ஒரு கழகமா மாத்தி அதை கட்சியாக பதிவு செய்வதற்கு டெல்லி சென்றுள்ளார் O Panneerselvam அப்படின்ற தகவலும் வந்துட்டு இருக்கு. அப்படி கட்சியை பதிவு பண்ண பன்னீர்செல்வம் எதற்காக பாஜக தலைவர்களை சந்திச்சாரு அப்படின்ற வலுவான கேள்வியை எல்லாருமே முன்வைக்கிறாங்க. இதுவரைக்கும் அரசியல் வரலாற்றுல ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு இவ்வளவு வீழ்ச்சி நடக்குமா அப்படின்னு எல்லாருமே ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்து பரிதாபம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா ஜெயலலிதாவின் நம்பிக்கை பெற்று 3 முறை முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் அந்த அம்மையாரின் மறைவுக்கு பிறகும் கூட O Panneerselvam தான் எல்லாரோட சாய்ஸாகவும் இருந்தாரு. சசிகலாவு கூட ஏற்பட்ட மோதல் காரணமாக அவர் அந்த கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார். அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை சமரசம் ஏற்பட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை காப்பாற்றுவதற்காக அவரோடு பயணம் செஞ்சார். அந்த ஆட்சியை வந்து காப்பாற்றுறது இதெல்லாம் தாண்டி அவங்க அந்த நேரத்தில் ஒற்றுமையா இருந்தாங்க OPS EPS. ஏன்னா ஆட்சியை காப்பாற்றணும், ஆட்சி இருந்தாதான் பல வசதிகள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே ஒற்றுமையா இருந்தாங்க. ஆனா எப்ப அந்த ஆட்சி பறிபோச்சோ அதுக்கப்புறம் அவங்களோட பொது வெளியில அவங்களோட சண்டைகளை வந்து வெளியில காமிச்சாங்க. அதுக்கப்புறம் O Panneerselvam பொதுக்குழு தீர்மானத்தின்படி வெளியேற்றப்பட்டார். அதை தொடர்ந்து எல்லாருக்குமே தெரியும் இவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு அமைப்பா நாங்க தொடங்குவோம், எப்ப வந்து வழக்கு மன்றத்துல இவருக்கு தொடர்ச்சியாக பின்னடைவு ஏற்பட்டதோ உடனடியாக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு நான் ஒண்ணு வச்சிருக்கேன், இதுல இருந்து நான் ஒரு தொண்டர்களோட உரிமையை எல்லாத்தையும் மீட்டெடுப்பேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா ஒரு இடத்துல கூட கட்சியின் செயல்பாடுகளோ இல்ல அமைப்பின் செயல்பாடுகளோ அவ்வளவு தூரம் அதிகமா இருந்ததான்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறி. திடீர்னு அமைதியா இருப்பாரு, அப்புறம் திடீர்னு வெளியில வந்து ஏதாவது பேசுவாரு. சமீபத்துல NDA கூட்டணியிலிருந்து நான் வெளியில வரேன், நாங்கள் எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருக்கிறது, எங்களுக்கும் சுயமரியாதை இருக்கு, தன்மானம் இருக்கு, இனிமேல் இந்த கூட்டணியில நான் தொடர மாட்டேன் அப்படின்னு சொன்னதோட இல்லாம ஒரு காட்டமான அறிக்கையை திடீர்னு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக அவங்க கூட விட்டாரு. பரவாயில்லையே, ஓ பன்னீர்செல்வத்துக்கு இவ்வளவு தைரியம் வந்துருச்சா அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இல்ல இல்ல, நான் பழைய பன்னீர்செல்வமா தான் இருக்கேன், நான் பாஷா கிடையாது, நான் வெறும் மாணிக்கம் தான் அப்படின்னு இப்ப மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காரு. சமீபத்துல அவங்க அமைப்பு ரீதியா ஒரு மீட்டிங் ஒன்று போட்டாங்க. அந்த மீட்டிங்ல டிசம்பர் 15 வரைக்கும் உங்களுக்கு டைம் தரேன், அதுக்குள்ள நீங்க இணைக்காவிட்டால் அதிமுகவை நான் மிகப்பெரிய முடிவை எடுக்க போறேன் அப்படின்னு ஒரு புயலை கிளப்பினாரு. அதுக்கு அடுத்து வந்து பேசின வைத்தியலிங்கம் என்ன சொன்னார்னா, இந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை நாம ஒரு அமைப்பா இல்லாம ஒரு கழகமா மாத்தணும், ஒரு கட்சியை பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னாரு.
அவர் கட்சியா தான் பதிவு செய்ய போறாரு அப்படின்ற தகவல் கசிய ஆரம்பிச்சது. ஆனா இப்ப எதற்காக பாஜக தலைவர்களை டெல்லியில போய் இவர் சந்திச்சிருக்காரு, அதுவும் குறிப்பாக ஆடிட்டர் குருமூர்த்தியோட இவர் போய் சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப டெல்லிக்கு போறவர் நேரடியாக சென்னையில இருந்து பிளைட் ஏறி இருக்கலாம். ஆனா ஓ பன்னீர்செல்வமும் ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன பண்ணிருக்காங்க, கொச்சின்ல போய் பிளைட் ஏறி இருக்காங்க. இந்த மாதிரி ஜிக்ஸாக் வேலை பண்ணும்போது தான் மக்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சந்தேகம் எழும். வெளியில வரக்கூடிய தகவல்கள் என்னன்னா, பிஜேபி வந்து ஏடிஎம்கே அலையன்ஸை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கொண்டு போகணும், அதாவது NDA அலையன்ஸை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்கணும், டிஎம்கே இனிமேல் வரவே கூடாது, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை எடுக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. குறிப்பாக அமித்ஷா தமிழ்நாட்டில் எப்படியாவது வென்றெடுக்கணும், ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லி பல நாளா பேசிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த NDA தலைவர் தமிழகத்துக்கு யாருன்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமின்னு அவங்க அறிவிச்சாங்க. ஆனா இந்த கூட்டணி வந்து ஒரு பலமான கூட்டணியா இருக்குமான்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா விஜய் அதிமுகவின் மூத்த தலைவரான செங்கோட்டையனை தூக்கிட்டாரு, அது மிகப்பெரிய அப்செட்டை கொங்கு மண்டலத்துல கொடுத்திருக்கு. இது போல விஜய் இன்னும் பல மாவட்ட செயலாளர்கள், பல முக்கிய தலைவர்கள் எல்லாத்தையுமே பேச்சுவார்த்தையில இருக்கிறாரு. வெகு விரைவில் அதிமுக இருந்து அவங்க எல்லாருமே விஜய் கட்சிக்கு போறதுக்கு தயாராயிட்டாங்க அப்படின்ற தகவல் கசிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்ப பாஜகவின் அழைப்பின் பேரில் இவர் டெல்லி போயிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை OPS வந்து தனி கட்சி துவங்கி அதை பதிவு பண்ணாலும் கூட அவர் விஜய் கூட போறதுக்கு ரெடியா இருக்கார் அப்படின்ற தகவல் வெளியில் வந்திருக்கு. ஏன்னா இந்த அனைத்து வேலைகளையுமே, இந்த கூட்டணி சார்ந்த அனைத்து வேலைகளையுமே ஒருங்கிணைக்கும் வேலைகளை தான் டிடிவி தினகரன் செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா சமீபத்திலே நமக்கு தெரியும், திமுக வெர்சஸ் தவெக இதுதான் இன்றைய அரசியல் நிலைப்பாடு, நாங்களும் வந்து பல கட்சிகளோட கூட்டணிக்கு பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா யார் கூட பேசுறாருன்னு சொல்லவே இல்லை. ஆனா கிடைக்கக்கூடிய தகவல்கள், வெளியில வரக்கூடிய ரகசியமான தகவல்கள் எல்லாமே என்னன்னா, டிடிவி தினகரன் ஏற்கனவே விஜய் கட்சியோட பேசி முடிச்சுட்டாரு, எங்களுக்கு தேவை அதிமுகவில் இருக்கக்கூடிய பாதி ஓட்டை நாங்கள் எடுத்து தரோம், குறிப்பாக தென் மண்டலத்தில் அவங்க சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து வாக்குகளையும் விஜய்க்கு பெற்று தருவோம், எங்களுக்கு வந்து ஒரு 40 சீட்டு கொடுங்க அப்படின்னு டிடிவி பேசினாரு அப்படின்ற தகவல் வெளியில வந்திருக்கு. OPS தனி கட்சி தொடங்க சொல்லி அந்த கட்சியை கொண்டு வந்து நீங்க விஜய் கூட இணைச்சிருங்க அப்படின்ற ஐடியா கொடுத்ததே டிடிவி தான் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்துக்கும் முட்டுக்கடை போடும் விதமாக தான் இன்னைக்கு பாஜகவின் முக்கிய தலைவரான அமித்ஷா அவர்கள் OPS அழைச்சு பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. பேசும்போது கொஞ்சம் பொறுமையா இருங்க, நம்ம வெகு விரைவில் இந்த கூட்டணியில உங்களை இணைத்துக் கொள்வோம், நீங்க கட்சி தொடங்குற வேலையை பாருங்க அப்படின்னு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. மற்றொரு தரப்பு இல்ல, இப்போதைக்கு கட்சி தொடங்காதீங்க, சீக்கிரம் உங்களை அதிமுக இணைக்கிற வேலையை நான் பண்ணி தரேன், எடப்பாடியை கூப்பிட்டு நாங்க பேசுவோம் அப்படின்னு அமித்ஷா ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப உண்மை என்ன அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா இப்ப பிஜேபி இவ்வளவு பேனிக் ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதுக்கு முக்கிய காரணம் விஜய் அப்படின்ற ஒருத்தர் தான். ஏன்னா TVK கட்சியில செங்கோட்டையன் ஒரு 52 வருஷம் அரசியல் அனுபவம் கொண்ட ஒருத்தர் திமுக போகாம வேற எந்த கட்சியும் போகாம விஜய்னு தன்னை விட வயதில் குறைவான ஒருத்தரை தலைமையை ஏற்று செங்கோட்டையன் போனார்னா பின்னாடி இருக்கக்கூடிய அதிமுக தலைவர்கள் எல்லாருக்குமே என்ன தோணும், செங்கோட்டையனே போயிட்டாரு, இனி நம்ம போறதுக்கு என்ன தயக்கம் அப்படின்னு எல்லாரும் விஜய் பின்னாடி அணிவகுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற அச்சத்தினாலதான் அந்த விஷயத்தை அவங்க தடுக்க முயற்சி பண்றாங்க. இப்ப செங்கோட்டையன் சொன்ன மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இன்னும் டிசம்பர் மாதத்திற்குள் பல முக்கிய தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் தவெகவில் வந்து இணைவார்கள், அதற்கான வேலையை நான் தொடர்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப செங்கோட்டையன் யார் யார்கிட்ட பேசுறாரு? ஏன்னா வெறும் 2 சட்டமன்ற உறுப்பினரை, இன்றைய சட்டமன்ற உறுப்பினரை அவர் எடுத்து தாவேக்கால இணைத்துட்டாலே அது மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படும், மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படும். ஏற்கனவே கொங்கு மண்டலத்துல எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரு, கொங்கு எங்கள் கோட்டை கோட்டைன்னு. அந்த கோட்டையில ஓட்டையை போடுற வேலையை தான் செங்கோட்டையன் செஞ்சிருக்கிறாரு, டிவிகேவுமே செஞ்சுட்டு இருக்கு. எப்ப விஜய் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு இவங்க எல்லாருமே முயற்சி பண்ணாங்களோ அதுக்கப்புறம் வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்ப அதிரடி அரசியல்ல பாஜக இறங்கி இருக்கு. இப்ப OPS எதற்காக கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் OPS சுத்தி போகுது. OPS மேல இதனாலதான் ஒரு மிகப்பெரிய நம்பகத்தன்மை யாருக்குமே வர மாட்டேங்குது. ஏன்னா டிடிவி தினகரன் அவ்வளவு தூரம் அவருக்கு வந்து ஆலோசனை வழங்கி இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பண்ணணும், நம்ம பாஜக அலையன்ஸ்குள்ள போனோம்னா மீண்டும் ஒரு முறை நம்மளை வந்து அடக்கி உடக்கி உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் இவர் கட்சி துவங்குற முடிவுக்கே வந்தாரு. ஆனா இப்ப என்ன நடந்துச்சு, யார் என்ன பேசினான்னு தெரியல. ஆடிட்டர் குருமூர்த்தியோட போய் அமித்ஷாவை சந்திச்சு இவ்வளவு விஷயங்களை பேசிட்டு வந்திருக்கிறாரு. இது எப்படிப்பட்ட ஒரு நகர்வை OPSக்கு கொடுக்கும், OPS எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஏன்னா இதுல OPS மட்டும் இன்வால்வ் ஆகல, அதிமுகவின் எதிர்காலம், OPS எதிர்காலம், தவெக நிகழ்வுகள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் OPS வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தி நம்ம எடுத்துடணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. ஒருவேளை OPS NDA அலையன்ஸ்குள்ள போனார் அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு பதவியை கொடுத்து அவங்க உட்கார வைப்பாங்க. இல்ல நீங்க வந்து மீண்டும் அதிமுக தான் இணையணும், வேற எந்த ஒரு நிபந்தனையுமே இல்லை அப்படின்னா வாங்க உங்களுக்கு ஒரு முக்கிய பதவி அதிமுக நான் வாங்கி தரோம்னு பேசி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்ல இவர் விஜய் கட்சியோட போய் நான் இணைய போறேன், எனக்கு அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை, நான் இதுக்கப்புறம் பயணம் செய்ய முடியாதுன்னு உறுதியா முடிவு எடுத்துட்டாருன்னா விஜய் கிட்ட அவர் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை என்ன இருக்கும்னா, தென் மண்டலத்தில் எனக்கு அதிகப்படியான சீட்டுகள் வழங்க வேண்டும், நான் தென் மண்டலத்தில் அதிகமான சீட்டுகளை வென்று காட்டுவேன் அப்படின்னு OPS சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டிடிவி பேசும்போதுமே விஜய் தரப்புல பேசும்போது அதை தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லப்படுது. இப்ப குறிப்பா விஜய் கட்சியில எல்லாருக்குமே தெரியும் அந்த அமைப்பு வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்கள்ட்ட கட்டமைப்பு கிடையாது, பேஸ்மெண்ட்ல ஒர்க் பண்றதுக்கு ஆள் கிடையாது, பூத் லெவல் ஏஜென்சி எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, எலெக்ஷன் நேரத்தில் எப்படி வேலை செய்யணும், எப்படி வந்து அந்த வாக்குகளை முழுவதும் எடுத்துட்டு வரணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து புதிதாக கட்சி தொடங்கிய விஜய்க்கு தெரியாது, விஜயோட கட்சி தொண்டர்களுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேலைகள் எல்லாத்தையுமே கச்சிதமா செய்து முடிக்க தான் முதல்ல அவங்க செங்கோட்டையன் எடுத்துட்டு வந்தாங்க. விஜய் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய தகவல்கள் என்னன்னா, இன்னும் பல கட்ட தலைவர்கள் இணைவதற்கு தயாராக இருக்கிறாங்க, ஆனா விஜய் தான் கொஞ்சம் பொறுமையா எல்லாருமே இருக்க சொல்லியிருக்காரு. டிசம்பர் முடியட்டும், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையா நான் சந்திக்கிறேன், தனிப்பட்ட சந்திப்பு நடத்தி முடிச்சுட்டு உங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படும்னு பல தலைவர்கள் கிட்ட அவர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது. ஆனா ஒருவேளை அப்படி நிகழ்வுகள் நடந்தால் விஜய் பக்கம் அதிகமான கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் ரொம்ப ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாரு. இப்பயே யார் யார் கூட கூட்டணி, யார் யார் நம்ம கட்சிக்கு வரப்போறாங்க இப்படின்ற விஷயத்தெல்லாம் வெளியில கசிய விட்டுட்டாலோ இல்ல தகவல்கள் வெளியில போயிருச்சுனாலோ அது மிகப்பெரிய பலவீனமாக தன்னுடைய கட்சிக்கு மாறும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. எப்படி பலவீனமாக மாறும்னா, ஒருவேளை இந்த கட்சி அவங்க கூட கூட்டணிக்கு பேசுறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பாமக அவங்க கட்சி கூட போக போகுது, தவெக கூட அப்படின்னா அந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு இங்க பல கட்சிகள் வேலை பார்க்கும். அதை திமுகவும் செய்யும், பாஜகவும் செய்யும், அதிமுகவும் செய்யும். இது எல்லாத்தையுமே ரொம்ப சைலண்டா வச்சு சைலண்டான பாலிடிக்ஸை பண்ணணும் விஜய் செய்யறாரு. அதனாலதான் யாருமே எதிர்பார்க்காத விதமாக வெறும் 3 நாள்ல செங்கோட்டையனை பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சு அவங்க கட்சிக்குள்ள எடுத்துக்கிட்டாங்க. பேச்சுவார்த்தை நடக்குதுன்றது கூட யாருக்குமே தெரியல. அதே போல ஓ பன்னீர்செல்வத்தையுமே அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டாங்க. டிடிவி தான் கூட்டிட்டு போய் பேச வச்சாரு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் உலா வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக OPS அவர்கள் வருகின்ற டிசம்பர் மாதம் என்ன முடிவை எடுக்க போகிறார், அந்த முடிவு உண்மையிலேயே தமிழ்நாடு அரசியலுக்கு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துமா, OPS எதிர்காலத்துக்கு கை கொடுக்குமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா விஜய் அப்படின்ற ஒரு நபரை சுத்தி தான் அரசியல் நடக்குதுன்றதை புரிந்து கொண்டதுனால தான் இவங்க எல்லாருமே விஜயை நோக்கி பயணம் பண்றாங்க. உண்மையிலேயே OPS இந்த நகர்வு தமிழ்நாடு அரசியல மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கு. இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கான்றது தெரியல, ஆனா மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கு. OPS அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, டிசம்பர் 15 அவர் எப்படிப்பட்ட முடிவுகள் அறிவிக்க போறார், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு OPS December 15ஆம் தேதி பதில் சொல்வாரா மாட்டாரா அப்படின்னு ஒட்டுமொத்த OPS ஆதரவாளர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.